அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். கோலமாவு வந்து காலி ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 பாக்கெட் இருந்துச்சு. சரி வெள்ளிக்கிழமை kolam போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து மணல் எப்போவுமே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். சில கலருக்கு வந்து மணல் கலந்தால் நல்லாயிருக்கும், சில கலருக்கு வந்து கோலமாவு கலந்தால் தான் நல்லாயிருக்கும், சேஞ்சஸ் இருக்கும். அதனால் ரெண்டுமே வந்து எந்தெந்த கலருக்கு என்ன கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து வச்சுருந்தேன். ஃப்ரைடே அன்னைக்கு போடணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பூ போடுவ உருளி வைக்கிறேன் இல்லையா, இந்த இடமும் நான் kolam போடுவேன், அதை க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் மாங்காய் கொஞ்சம் கிடச்சிது, இதையும் வெட்டி போடணும். மாங்காய் வந்து வத்தலாக போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ ஊறுகான உடனே உப்பு போட்டு குலுக்கி வச்சுருவோம். வத்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊறுகாய் இருந்தாலுமே அப்படி தான் செய்வாங்க. கொஞ்ச நேரம் வந்து கட் பண்ணி காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு போட்டு அந்த வாட்டர் கொஞ்சம் ட்ரை ஆனோடனே உப்பு போட்டு காய வைக்கணும். அரிசி கொஞ்சம் ஏற்கனவே காய வச்ச அரிசி இருந்துச்சு, இடையில மழையாக இருந்ததுனால திரும்ப ஒரு டைம் காய வைக்கணும், வைக்க முடியல, அதை எடுத்து வச்சுருக்கேன். வெயில் நல்லா அடிக்குது. அப்புறம் meen வாங்கியிருந்தேன், nandu வந்து வாங்கியிருந்தேன். அதுதான் இப்போ வந்து சமைக்க போகிறேன். குழந்தைங்களை அமுச்சிட்டு வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சமைச்சேன். ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சங்கரா மீன் வஞ்சரம் meen வாங்கியிருந்தேன். வஞ்சரம் meen வந்து கொஞ்சம் பெரிய சைஸில், நார்மல் சைஸ் தான், ஒரு 3 மீனும், சங்கரா meen ஒரு 3 meen. அது வறுக்க தான் போகிறேன். தலை மட்டும் போட்டு kuzhambu வச்சுட்டு nandu வந்து அப்படியே வறுத்த மாதிரி தான் வச்சேன். nandu வந்து ஏன் 2 வாங்கினேன்னா, nandu ரொம்ப நாள் அவங்க எடுத்துகிட்டே வரல, இப்போ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நான் எடுத்துகிட்டு வரப்பே வாங்கிக்கமானாங்க, சரின்னு நான் வாங்கிட்டேன். kuzhambu கொதிச்சிட்டு இருக்குது, தாளித்து விட்டாச்சு. meen வந்து இப்போ வந்து வறுத்துக்கலாம். சங்கரா meen வந்து கொஞ்சம் முழுசாக வறுத்தா தான் சாப்பிட நல்லாயிருக்கும், ஏன்னா சைஸ் சின்னது தான் அதுவும். அப்புறம் வஞ்சர meen வந்து தலையும் வாலும் போட்டு kuzhambu வச்சுட்டேன். அந்த மிடில் இருக்கிறத மட்டும் இது கூட சேர்த்து நான் வறுத்துருவேன். வறுத்த meen தான் பசங்களுக்கு பிடிக்கும். அதனால் nandu வந்து தேங்காய் சோம்பு கசகசா போட்டு அரைச்சி ஊற்றுனா தான் சூப்பராக இருக்கும். அது ஃபஸ்ட்டு டே samaiyal. நெக்ஸ்ட் டே காலையில் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து குருமா தான் நான் செய்ய போகிறேன். குழந்தைங்க வந்து சப்பாத்தி தான் லஞ்சுக்கு வந்து கேட்டாங்க. ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முத நாள் இது கொஞ்சம் வந்து அன்னைக்கே கொஞ்சம் செலிப்ரேஷன் இருக்குன்றதுனால கிளாஸ் கிடையாது, அதனால் லஞ்ச் மட்டும்தான்றதுனால சப்பாத்தி வந்து விரும்பி கேட்டாங்க. அதனால் குருமா வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது உருளைக்கிழங்கும் கேரட்டும் போட்டு தான் நான் செய்ய போகிறேன், பட்டாணி கிடையாது. உருளைக்கிழங்கு கேரட் போட்டு செஞ்சால் பசங்களுக்கு வந்து பிடிக்கும், அதனால் வந்து நான் அதை தான் செய்ய போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் அந்த கறிப்பட்டை அந்த மசாலா பொருள்லாம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா காய் வெந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரம் மசாலா சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிக்கணும். கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
சப்பாத்தி பார்த்திங்கன்னா காலைக்கு நான் கொடுக்கல, ரசம் வந்து வச்சுருந்தேன். ரசமும் ரைஸும். ஏன்னா லஞ்சு வந்து சப்பாத்தி பிள்ளைங்களுக்கு மட்டும்தான், உங்கள் அப்பாவுக்கு வந்து ரைஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் அதை வந்து நான் கொடுத்துட்டேன். காலையிலே ரசம் சாதம் கொடுத்துட்டு லஞ்சு தான் சப்பாத்தி பசங்களுக்கு வந்து கொடுத்தேன். கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள் அது வந்து சேர்த்து நல்லா கிளறிட்டு இந்த மசாலா பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா தண்ணி வந்து தேவையான அளவு எவ்வளோ நம்ம குருமா வேணுமோ தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கடைசியாக தேங்காய் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் வந்து அரைச்சிட்டோம். இப்போ நல்லா வந்து குருமாவும் நல்லா கொதி வந்துடுச்சு. கடைசியாக இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கசகசா சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்புறம் பசங்களும் கிளம்பிட்டாங்க. மாரத்தான் வந்து இருக்கிறதுனால இன்றைக்கி ஷூ வந்து ஒரு 2 டெய்லியுமே போட்டுட்டு தான் போகிறாங்க அந்த ப்ராக்டிஸ்க்காக. அப்புறம் இன்றைக்கி வந்து ஷூ அதனால் போட்டுட்டு போயிருந்தாங்க.
இருங்கம்மா.
அப்புறம் வந்து பசங்களை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் கிச்சன். சப்பாத்தி போட்டதுனால ஃபுல்லாக மாவு, அதுக்கப்புறம் பாத்திரம் கூடையில் அள்ளி வச்சுருக்கேன். ஏன்னா வெளியில் எடுத்துகிட்டு போய் கழுவலான்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாத்திரம் அதிகமாக இருந்துச்சு. துணி மடிக்கணும், எடுத்து போட்டு வச்சுருக்கேன். வீடு இப்படி இருக்குது, கூட்டணும். அவங்கள ஸ்கூல் அனுப்பிச்சதுக்கப்புறம் இப்படி தான் வீடு அப்படியே தலை கீழே இருக்கும். டவல் அது இதுன்னு போட்டுட்டு போயிடுவாங்க. அப்படியே தொடச்சிட்டு சோஃபா சேர்னு அதெல்லாம் எடுத்து மடித்து வைக்கணும். அப்புறம் வீடு ஃபுல்லாக கூட்டணும். இப்போ பாத்திரம் எல்லாம் வெளியில் உட்காந்து கழுவிட்டேன். நிறைய இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டே வச்ச கொஞ்சம் மீன் kuzhambu அந்த பாத்திரம்லாம் இருந்துச்சு இல்லை, அது வந்து காலையில் எடுத்து வச்சுட்டேன். நைட்டே காலைல தான் சேர்த்து கழுவுனேன். நிறைய ஆயிடுச்சு. அதனால் நிறைய இருந்தால் நான் வெளியில் போட்டு தான் உட்காந்து கழுவிடுவேன். அது கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு அப்புறம் உள்ளே எடுத்து வைக்கணும். பாத்திரம் இதில் தான் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கணும். அதனால் இதுவும் கழுவி வெயிலில் வச்சுருந்தேன். கிச்சன் வந்து ஃபுல்லாக கூட்டி தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் பசங்களோட லஞ்ச் டவலும் வெளியில் ஊற வச்சுருந்தேன். நம்ம தோட்டத்து பக்கம் போனால் என்னென்ன வேலையோ அதை கையோட முடித்தாதான். அதனால் லஞ்ச் டவலும் அலசி வெளியில் காய போட்டிருக்கேன். கொஞ்சம் வெயில் நல்லா தான் இருந்துச்சு, அதனால் அதுவும் வந்து காய போட்டிருக்கேன். இப்படி தான் இருந்துச்சு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்படி தான் இருந்துச்சு. கொய்யாக்காய் பாருங்கள், அணில் வைக்கவே மாட்டேங்குது. சரி அணில் சாப்பிட்றத சாப்பிட்டுட்டோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்ருச்சுன்னா விட்டுருவோம், பாதி சாப்பிட்டுனா விட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா அதை வந்து பறிச்சிருவோம். சூப்பராக இருக்கும் கொய்யாக்காய். அதுவும் பறித்து வச்சுருக்கேன். மாங்காவும் வந்து இப்போது கட் பண்ணி போடணும். சரியான புளிப்பு. ஒன்று மட்டும் நான் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், புளிப்பு எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப புளிப்பாக இருக்கிறனால குழம்புலாம் போட முடியாது. அதனால் நான் வந்து ஊறுகாவே போட்டுடலான்னு சொல்லிட்டு கழுவி இது பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். இப்போ அரிசியும் வந்து காய வைக்கணும். மாடிக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா காஞ்ச அரிசி, அதனால் நான் டபராவோட வச்சுருக்கேன். சரி வெயில், அதனால் டபராவோட நான் வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருந்துச்சுன்னா ஈவினிங் நம்ம அரைச்சிடலாம். பச்சரிசி மாவு அரைக்கிறதுக்கு தான், இடியாப்பம் கொழுக்கட்டை அந்த மாதிரி மாவு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேன். காலி ஆயிடுச்சு, அதனால் வந்து இப்போ அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி 2 நாள் காய போட்டால் அதிகமாக வெயில் அடிக்காத அன்னைக்கா 2 நாள் இருந்துச்சு. கொய்யாக்காய் எவ்வளோ வந்து ரெட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்டுட்டே நான் வந்தேன் மேலே மாடிக்கு. அப்புறம் அரிசியும் வந்து காய வச்சாச்சு. காய வச்சுட்டு அப்புறம் கீழே இறங்கி வந்து மற்ற வேலைகள் வந்து பார்க்கணும். இப்படி தான் இருக்கும். அரும்பு நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் ஈவினிங் இன்னும் பெருசாகும். அதனால் நான் வெயில்லே நின்று பறிக்க முடியாது. ஒரு 5 மணிக்கு மேலே தான் வந்து பறிக்கணும். 1/2 an hour 1 hour ஆகும். நான் அந்த 2 செடியிலையும் அரும்பு ஃபுல்லாக பறித்து பூ கூட வச்சுருக்கேன், பூ பறிக்கிறதுக்குன்னு. அதை பறித்து கட்டுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகிடும். திரும்ப வந்து கிச்சன் மட்டும் தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஹாலு, ரூமு வெளியிலெல்லாம் கூட்டணும். அதனால் அந்த வேலை வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் டெய்லியுமே கூட்டுற மாதிரி இருக்குது. ரொம்ப இலை கொட்டுது, ஏன்னா காற்று அதிகமாக அடிக்குது. நிறைய நம்ம செடிகள் வச்சுருக்கிறனால அந்த இலைகள்லாம் கொட்டுது. அப்புறம்
அதனால் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே கூட்டி வெளியில் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் ஷூராக்கெலாம் அடுக்கி வச்சுருந்தேன். அப்படி அப்படியே எல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. அடுக்கி வச்சுட்டு வெளியிலையும் ஃபுல்லாக கூட்டணும், அதையும் கூட்டினா பாப்பா தான் இன்றைக்கி வந்து கோலம் போட்டாங்க. கொஞ்சம் காலையிலே எனக்கு வேலையாக இருந்துச்சு, கொஞ்சம் உடம்பு முடியல. அதனால் காலையிலே இப்போ எழுப்பி விடுவேன், கோலம் போடணும், போட போட தான் கற்றுக்க முடியும்னு சொன்னேன். அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு நாள் போடுறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சின்ன பாப்பா போட்டாங்க. நான் போடுற மாதிரி ட்ரை பண்ணுறதை பாருங்கள். இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போடணும்னு சொல்லிட்டு கலர் வேறு போடுறேன்னாங்க. வேண்டான்னு சொல்லிட்டேன், டைம் ஆகும், போட்டுட்டு நீங்கள் ஸ்கூல் கிளம்புற வேலையை பாருங்கன்னு சொன்னேன். அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சதை போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார் தான் பழகி விட்டேன், அதனால் அதை போடுறாங்க. இந்த இடம் போடலை, க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக வேலையை முடிச்சுட்டு தான் போடணும். அப்புறம் பாத்திரம் கழுவி வச்சுருந்ததும் காஞ்சிடுச்சு, அதையும் நம்ம கூடையில் எடுத்து வச்சிட்டோன்னா அப்புறம் அடுக்கி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே வச்சிடணும், வெயில் அதிகமாக வர்றதுனால உள்ளே வச்சிடணும். அப்புறம் நம்ம வந்து பொறுமையாக அடுக்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். பாத்திரம் கழுவுறது பெரிய வேலைன்னா அதை நம்ம அந்தந்த இடத்துல அடுக்கி வைக்கிறோம் பாருங்க, அது அதை விட பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஆனால் அது வந்து கண்டிப்பாக நம்ம செஞ்சிட்டு இருந்தோம்னா தான் ஆர்கனைஸாக இருக்கும். அதனால் அந்த வேலையை வந்து மெயினாக வந்து ஃபஸ்ட்டு வந்து முடிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாங்காய் எடுத்து வச்சுருந்தேன்ல, கட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரையான பிறகு தான் உப்பு போட்டு குலுக்கி வைக்கணும். அதனால் அதையும் வந்து காய வந்து வச்சுருக்கேன். நல்லா இங்கேயே வந்து வெயில் அடிக்கும். கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு வந்து இங்கேயே காய வைக்கலான் இருக்கேன். திடீர்னு மழை வருது, மாடியில் போட்டால் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால போட்டு இங்கேயே காய வச்சு எடுக்கணும். இன்றைக்கி இதோட நான் என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.